அம்மா பால் தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா.
அதை பிரிச்சாலும் பாலோட தண்ணிய ஊத்துவது உன்னோட வேலையடா.
அண்ணே, உன் பால்ல டீ போட்டா மட்டும் பால் பொங்கவே மாட்டேங்கிறேன், ஏனே?
டேய், பாலா இருந்தா பொங்கும்டா, அடிபம்பு தண்ணி எப்படா பொங்கும்?
ஏண்டா, நான் 2 மணிக்கு அறக்க பறக்க எந்திரிச்சு கண்ணுக்குட்டிக்கு பாலை கொடுத்துட்டு அந்த பாலை உங்களுக்கு வந்து கொடுத்தா நீங்க இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேல பேசுவீங்கடா. டேய், நான் குடிக்கிற சரக்குல கூட நான் தண்ணியை கலப்பேன். ஆனா இது என் தொழில், ஒரு சொட்டு தண்ணி கலக்க மாட்டேன். இது சத்தியம்.
அண்ணே சாரிண்ணே, தெரியாம பேசிட்டேனே, மன்னிச்சிருங்கண்ணே. பாலை மட்டும் ஊத்துங்கண்ணே.
அண்ணா சொல்லுங்கண்ணா, 10 லிட்டர் பாலாண்ணா? ஆ இருக்குண்ணா, ஆ கொண்டு வரண்ணா.